அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனைத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, பகவானுக்கு நன்றி செலுத்துவோம். பகவான் உங்களுக்காக கொடுத்துள்ள எதையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். சில நேரங்களில் சிலவற்றின் மதிப்பு உடனே நமக்கு புரிவதில்லை. பல நேரங்களில் இல்லாததை நோக்கியே மனம் இயங்குகிறது. இந்த பிரபஞ்சத்தில் பகவான் நமக்கு அளித்திருக்கும் அனைத்துமே விலை மதிப்பற்றவைதான், பலமிக்க சக்தி பெற்றவைதான். சில கஷ்ட நஷ்டத்தை கடந்து வரும்போதுதான் நமக்கு தெரியும், பெரும் துன்பத்தை தராது பகவான் நம்மை காத்துள்ளார் என்று. கிடைத்ததற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். பகவான் கொடுப்பதை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.